Bravo, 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 bravo.
வெக்க வெக்கமா வருதே.
Golden Hat goes to Shabana.
கண்டினியூஸாக டூ வீக்ஸ் தொடர்ந்து ஷெஃப் ஆஃப் the week வாங்கியிருக்காங்க Shabana. மதுமிதா எலிமினேஷனுக்கு பிறகு ஷபானாவை ஏகப்பட்ட பேர் திட்டிட்டு வந்தாங்க, she is undeserving அப்படின்ற மாதிரி. ஆனால் அதுக்கான எல்லா எஃபர்ட்டும் போட்டு நான் டிசர்விங்காக மாறியிருக்கேன் அப்படின்னு Shabana ஸ்டேஜில் ஷெஃப் ஆஃப் the week வாங்கும்பொழுது சொன்னாங்க. மோர் ஓவர் மதுமிதா எலிமினேஷன் அப்போ நானே கூட யோசிச்சேன், மதுமிதா மோர் டிசர்விங் என்ன விட அப்படின்ட்டு. அதுக்குன்னு நான் அன்டிசர்விங் கிடையாதுல்ல, அந்த இடத்துக்கு, அதாவது நம்மள டிசர்விங்னு சொல்கிற இடத்துக்கு நம்ம போய் நிற்கணுன்ற மாதிரி நான் எனக்குள்ளேயே ஒரு ப்ராமிஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ அந்த டிசர்விங் வேர்ட் கேட்கும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு ஆனந்த கண்ணீர் விட்டுட்டாங்க. அதை பார்க்கும்பொழுது அரைச்சா பாவம்டா, இவங்கள போய் எதுக்கு இவ்வளோ பேரெல்லாம் திட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் தோணுச்சு. அண்ட் மோர் ஓவர் Shabana இந்த வீக் ரொம்ப காம் அண்ட் கம்போஸ்டாக ஒர்க் பண்ணாங்க. அதுதான் அவங்களோட வெற்றிக்கு முதல் காரணம். சரி, சண்டே எபிசோட்ல என்னென்ன நடந்ததுன்னு ஃபாஸ்ட்டாக பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
அந்த சிக்கனை போட்டு அமுத்தாதே, லைட்டா பண்ண, இல்லைன்னா பிரிஞ்சு போயிடும்.
அதுக்குதான் இப்ப அடிச்சீங்களா பஸ்ஸரு?
ஆமா,
கிச்சன்
ஷேப்ப மாறக்கூடாது, மெதுவா ஹேண்டில் பண்ணு.
இப்ப என்ன ஷேப்ல இருக்கும் அது?
அந்த என்ன ஷேப்ல இருக்கோ அப்படியே இருக்கணும்.
அப்படியா? அப்படி
அப்படிதான் இருக்கு அது.
இல்ல, நீ போட்டு இப்படி இப்படி பெசஞ்ச.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
லைட்டா பண்ணலைன்னா திருப்பி பசர் அடிப்பேன்.
நான் இப்ப பண்ற வரைக்கும் நீங்க பஸ்ஸர் அமுக்காது.
உன்னை நாலு கஷாயம் குடிக்க வைப்பேன் நான்.
சூப்பர்.
ஸோ இப்படிதான் சௌந்தர்யா லட்சுமி மேம் கிட்ட மாட்டிக்கிட்டு சின்ன பின்னமாயிட்டு இருந்தாங்க. சொல்ற வேலையெல்லாம் தப்பு தப்பா செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்களையும் ஒன்றும் குறை சொல்ல முடியாது. கோமாளிஸை தனியா சமைக்க சொன்னா இப்படிதான் செஞ்சுட்டு இருப்பாங்க. எனது கோமாளிஸ் தனியா சமைச்சாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், இன்னையோட இன்ஹரன்ஸே அதுதான். இந்த தடவை கோமாளிஸ்க்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு குக்ஸ் எல்லாம் ஒரு இடத்துக்கு போயிடணும். அங்க அவங்க கோமாளி சமைக்கிறத பார்க்க முடியும். ஆனா தப்பு ரைட்டுன்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க முடியாது. அதே நேரத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு சைரன் செட்டப்பும் வச்சிருந்தாங்க. கோமாளிஸ் ஒருவேளை ரொம்ப பெரிய தப்பு பண்ணாங்கன்னா அப்போ பஸர் அடிச்சுட்டு கஷாயம் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம், அதாவது ஃபியூ செகண்ட்ஸ் வந்து கோமாளிஸ்க்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு போகலாம். இந்த கஷாயத்தை குக்கும் குடிக்கணும், கோமாளிஸும் குடிக்கணும். இந்த வீக்ல ரொம்ப குட்டையை குழப்பின ஒரு கோமாளின்னு பாத்தீங்கன்னா ஷர்ஜன் தான். ஷர்ஜன் ப்ளூ டீமோட ரெண்டு கோமாளிஸ் கிட்டயும் வந்துட்டு நம்மளெல்லாம் வேஸ்ட் யூஸ்லெஸ்ன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லவும் டீம் கோமாளிஸ்லாம் ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஷர்ஜன் Shabana சாரி கேட்டா மட்டும் தான் நான் வேலை செய்வேன்னு சொன்னாரு. Shabana அதை பெருசா கண்டுக்கல, நீ வேலை செய்யலைன்னா போ, இன்ஹரன்ஸ் முடிஞ்சு வந்தோன்னே நான் சமைச்சிக்கிறேன்ற மாதிரி நின்று இருந்தாங்க. ஆனா ஒரு டைமுக்கு மேல ஷர்ஜன் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா ஷபானாவோட மெயின் இன்கிரீடியன்ஸான ப்ரான்ல உப்பையும் மிளகாத்தூளையும் அள்ளி கொட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அப்போதான் Shabana பொறுமை இழந்துட்டாங்க. கோவமா பசர் அமுக்கிட்டு கஷாயம் குடிச்சிட்டு வெளியில வந்த Shabana, நான் உன்னை வேஸ்ட் கோமாளின்னு சொன்னதை நீ பாத்தியா? இல்லல்ல, அதுக்கப்புறம் எதுக்கு இந்த மாதிரி பண்ற? அப்படியே இருந்தாலும் நீ வேலை செய்ய பிடிக்கலன்னா வேலை செய்யாம இரு, அதை விட்டுட்டு ஏன் இன்கிரீடியன்ஸை கெடுக்கிற அப்படின்னு ரொம்ப கோவமா சீரியஸா பேசிட்டு போனாங்க. இன்ஹரன்ஸ் முடிச்சு குக்கெல்லாம் வெளியில வந்த உடனே கோமாளிஸ்லாம் பாத்தீங்கன்னா பெஞ்ச் கடியில போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. முக்கியமா ஷர்ஜனை வெளுத்து வாங்கணும்னு தான் நந்தா வெளியில வந்தாரு. ஏன்னா தான் வேலை செய்யாதது மட்டும் இல்லாம மத்த கோமாளிஸையும் வேலை செய்ய விடாம பண்ணாரு. முக்கியமா ஷபானாலாம் வந்து என் ஒர்க் ஸ்டேஷன் பக்கம் அவன் வந்துடவே கூடாது அப்படின்ற மாதிரி கோமா பேசிட்டு இருந்தாங்க.
லக்ஷ்மி மேம் சௌந்தர்யாவை ரெண்டு தடவை கஷாயம் குடிக்க வச்சது மட்டும் இல்லாம எந்த வேலையும் செய்யலன்னு வெளியில வந்தோடனே செம்ம கத்து கத்திட்டு இருந்தாங்க. இந்த சைடு ஷர்ஜன் ராஜு கிட்ட போய் அவர் சொல்லி தான் எல்லாம் செஞ்ச மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து டிராமாவா இல்ல நிஜமா பண்ணாங்களா அப்படின்றது ஒன்றும் புரியல. ஃபன்னுக்காக பண்ற மாதிரியும் தெரிஞ்சிச்சு. ஒருவேளை அப்படி ராஜு சொல்லி தான் ஷர்ஜின் அந்த வேலையெல்லாம் பண்ணியிருந்தாருன்னா அது ரொம்ப தப்பு தான். இங்க எந்தவித சொதப்பலும் இல்லாம ஒரு தடவை கூட கஷாயமே குடிக்காம ஸ்மூத்தா போன ஒரே ஒரு பேர் பாத்தீங்கன்னா உமேர் அண்ட் ராமர் பேர் தான். ராமர் சொன்ன வேலையை கரெக்டா செஞ்சுட்டு போனதா உமேர் பாராட்டினாரு. அதுக்கு குரேஷி, இதுவா ஒரு கோமாளியோட வேலை, கோமாளினா குக்குக்கு எதிரா நிக்கணும்யா, அவங்க வேலையை கெடுத்து விடணும், இப்படியா இருக்கிறது அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு போனாரு. இந்த வாரம் இன்கிரீடியன்ட் ஷிஃப்டும் நடந்தது. அதாவது லக்ஷ்மி மேம் எடுத்த இன்கிரீடியன்ஸ் ராஜுக்கு வந்துச்சு. அதே மாதிரி ப்ளூ டீம்ல இருந்த உங்களோட இன்கிரீடியன்ஸ் எல்லாம் ரெட் டீமுக்கு வந்துச்சு. ரெட் டீம் இன்கிரீடியன்ஸ் எல்லாம் ப்ளூ டீமுக்கு போச்சு. லக்ஷ்மி மேம் வெஜிடேரியனும் ராஜு நான்வெஜ்ஜும் எடுத்திருந்தாங்க. ராஜுவும் அந்த வெஜிடேரியன் வச்சு எவ்வளவோ டிஷ்ஷஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணாரு. அதாவது பன்னீர் வச்சிருந்தாரு, மைதா வச்சிருந்தாரு, அதை வச்சு என்னென்னமோ ட்ரை பண்ணாரு. ஆனா எதுவுமே அவருக்கு ஒழுங்கா அமையல. அப்போதான் இவங்க அட்வான்டேஜ் வின் பண்ணதோட பெனிஃபிட் அவங்களுக்கு கிடைச்சது. அதாவது ரெட் டீமுக்கு ஒரு ஆப்ஷன் இருந்தது, பேண்ட்ரியில போய் திரும்பி தனக்கு வேண்டிய எதனா பொருள் எடுத்துட்டு வரலாம், அஞ்சு பொருள் மட்டும் தான் எடுக்கலாம், மூணு பேருக்கும் சேர்த்துன்ற மாதிரி சொன்னாங்க. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி யாருக்கு சாதகமா இருந்ததோ ராஜுக்கு ரொம்ப சாதகமா இருந்தது. அவர் போய் தன்னோட மெயின் இன்கிரீடியன்ட்டையே மாத்திட்டு வந்துட்டாரு. அதாவது போய் ஃபிஷ் எடுத்துட்டு வந்துட்டாரு. ஸோ ஃபிஷ் வச்சு மொராக்கியன் ஃபிஷ் அப்படின்னு ஏதோ ஒரு டிஷ் ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு. ஷர்ஜன் பண்ண அவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியில Shabana எப்படியோ அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு டிஷ்ஷை செஞ்சுட்டாங்க. அந்த ப்ரானை உப்பு மிளகாத்தூள் போட்டு நிறைய தடவை கழுவி எடுத்ததுனால அந்த ப்ரான் வேஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெஷ்ஷான ப்ரான் வாங்கி கோகனட் மில்க் கீ ரைஸோட ப்ரான் தொக்கு வச்சு கிளி பரோட்டா செய்யற ஸ்டைல ரைஸை உள்ள வச்சு ப்ரான் கிரேவியை மேலே போட்டு சூப்பரா சட்டியில வச்சு சுட்டு எடுத்துட்டாங்க. நமக்கு இங்க இருந்து பார்க்கும்பொழுது ரைஸ் வேகாத மாதிரி இருந்தது. ஆனா ஷெஃப் எல்லாம் வந்து பயங்கர சூப்பர் கமெண்ட் கொடுத்தாங்க ஷபானாக்கு. அப்படி இப்படின்னு டேஸ்டிங் எடுத்துட்டு வந்துட்டாங்க. ராஜுவோட அந்த மொராக்கியன் ஃபிஷ் டிஷ்ஷை வந்துட்டு ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி பாராட்டினாங்க. டாப் டூல எப்பவுமே இருக்க லக்ஷ்மி மேம் டிஷ்ஷுக்கு அவ்வளோ நல்ல கமெண்ட்ஸ் கிடைக்கல. அதுக்கு காரணம் ராஜு சிக்கன் நினைச்சு டக் எடுத்துட்டு வந்து லக்ஷ்மி மேம் கிட்ட கொடுத்து அவங்க சிக்கன்னு நினைச்சு டக்கை சமைச்சு முடிச்சிருக்காங்க. அந்த ஃபுட் எதிர்பார்த்த லெவலுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் ஷபானாவோட ஃபுட்டை அல்டிமேட்னு சொல்லிட்டு டாப் நாச்சுன்னு சொல்லி பாராட்டினாங்க. கௌஷிக் சார் இறங்கி வந்து ஹைஃபை கொடுத்துட்டு போனாரு ஷபானாக்கு. மாதம்பட்டி ரங்கராஜ் சார் இருந்த இடத்துல இருந்தே எழுந்து நின்று ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்தாரு. அங்கேயே ரங்கராஜ் சார் சொல்லவும் செஞ்சுட்டாரு, you deserve chef of the வீக்னு சொல்லிட்டு. ஸோ you deserve அப்படின்ற வார்த்தை ஷபானாவுக்கு ஆனந்த கண்ணீரை கொடுத்துருச்சு. உமேரா nandhakumar டிஷ்ஷுக்கு நல்ல பாராட்டு கிடைச்சாலும் உமேரோட டிஷ் வந்து செகண்ட் ப்ரைஸ் வாங்குச்சு. nandhakumar டிஷ்ஷோட பரோட்டாவை ரொம்ப பாராட்டினாங்க, சாஃப்டா சூப்பரா வந்திருக்குன்னு. அதுக்கு மெயின் காரணம் பாத்தீங்கன்னா ஷர்ஜன் தான். ஷர்ஜன் தான் வந்து நந்தகுமாருக்கு பரோட்டா அடிச்சு கொடுத்தாரு. அவர் ஆல்ரெடி பரோட்டா கடையில வேலை பார்த்திருக்காராம். அதுவும் அவர் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் பொழுது அந்த விஷயத்துக்காக ஷர்ஜனை பாராட்டவும் செஞ்சாங்க. எப்பவுமே சூப்பர் ஃபீட்பேக் கிடைக்கிற பிரியாராமன் மேம்க்கு தொடர்ந்து டூ வீக்ஸா பாத்தீங்கன்னா ரொம்ப பேட் கமெண்ட்ஸ் கிடைச்சிட்டு வருது. அதனால அவங்க லாஸ்ட் பிளேஸ்க்கு தள்ளப்படுறாங்க. ஸோ இன்னைக்கு குக்கிங் படி ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறது Shabana, செகண்ட் பிளேஸ்ல உமேர் லத்தீப் அண்ட் தேர்ட் பிளேஸ்ல ராஜு இருக்காரு. தொடர்ந்து ஃபோர்த் பிளேஸ்ல nandhakumar அண்ட் ஃபிஃப்த் பிளேஸ்ல லக்ஷ்மி மேம் அண்ட் லாஸ்ட் பிளேஸ்ல பாத்தீங்கன்னா Priya Raman ma'am. So score board அப்படியே தலைகீழா மாறி போச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ இன்னைக்கு ஸ்கோர் பிரகாரம் டாப்ல இருக்கிற ஷபானாக்கு தான் ஷெஃப் ஆஃப் the week கொடுத்தாங்க.
அதைத் தொடர்ந்து கோல்டன் மொமெண்டோவோ வழங்கப்பட்டுச்சு. இதுக்கு அடுத்து லீடர் போர்டை செக் பண்ணாங்க. ஸோ லீடர் போர்ட்லயும் டாப்ல Shabana வந்துட்டாங்க. அடுத்து nandhakumar, raju, அதை தொடர்ந்து லக்ஷ்மி அண்ட் உமேர். ஃபிஃப்த் பிளேஸ்ல பிரியா ராமன் மேம் இருக்காங்க. போற போக்க பார்த்தா பிரியா ராமன் மேம் தான் இந்த வாரம் எலிமினேட் ஆகுற மாதிரி தெரியுறாங்க. ஆனா, அதுக்கு சாதகமா இருக்கிற மாதிரி தான் எல்லா விஷயங்களும் நடந்துகிட்டு இருக்கு. என்னதான் இவங்க தனித்தனியா போட்டி போட்டாலும் இப்போ டீம் டீமா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, ப்ளூ டீம் ரெட் டீம்னு. ஸோ தொடர்ந்து ரெண்டு வாரம் ப்ளூ டீம் வின் ஆயிட்டாங்க. ஸோ ரெட் டீம்ல இருக்கிற raju, Priya Raman and Umair Latif இவங்க மூணு பேர் தான் டேஞ்சர் ஜோன்ல இருந்துட்டு வராங்க. ஸோ எலிமினேஷன் குக் ஆஃப் இவங்க மூணு பேருக்கு இடையே தான் நடக்கும். அப்படி நடந்தா இதுல யாரு போவான்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ராஜு ஒரு பயங்கரமான என்டர்டெய்னர். அவர் இந்த ப்ரோக்ராம் விட்டு போயிட்டா கொஞ்சம் கஷ்டம் தான். அதனாலதான் இந்த ஸ்கோர் போர்டு இப்படி மாறி இருக்கோ தெரியல. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வேற என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுதுன்னு நானும் உங்களோட சேர்ந்து பார்க்க ரொம்ப ரொம்ப ஆர்வமா இருக்கேன். இந்த fun review உங்களுக்கு பிடிச்சதுன்னா please like, share and subscribe. வேற ஒரு வீடியோல திரும்பவும் மீட் பண்ணலாம். Until then it's bye from Jemima. Take care.